இன்றைக்கு இந்த ஆண்டவரை நம்ம துதித்து பாடப்போகிறோம். அக்கினியில் நடந்து வந்தோம், ஆனால் நம்முடைய வாழ்க்கையில சேதம் ஒன்றும் இல்லை அப்பா.
இல்லை.
ஹல்லேலூயா.
ஹalleluya.
தண்ணீரை கடந்து வந்தோம், நாங்க மூழ்கி போகவில்லை அப்பா. உங்க கிருபை எங்களை விட்டு இமை பொழுதும் விலகலப்பா.
ஆமென்.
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 கண்ணிமை பொழுது ஆண்டவர் சொல்றாரு, இமைப்பொழுதும் உன்னை கைவிட்டேன், ஆனால் மிகுந்த இரக்கங்களால் உன்னை நான் சேர்த்து கொண்டேன் என்று சொல்லுகிற ஒரு ஆண்டவர்.
ஆமென். ஹalleluya. ஆமென்.
சில வேளைகளில நம்முடைய குற்றங்கள் நிமித்தமாக கர்த்தர் என்ன செய்கிறார்? இமைப்பொழுது தேவனாகிய கர்த்தர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை கூட கைவிட்ட நேரம் உண்டு. ஆமென். பிதாவே ஏன் என்னை கைவிட்டீர் என்று சொல்ல காரணம் என்ன? நம்முடைய பாவங்கள் அவர் மேல் சுமத்தப்பட்டிருந்தது. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் கூட ஆண்டவர் நம்மளை கை தூக்கி நிறுத்தினார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நம்ம இந்த பாடலை பாடி கரங்களை தட்டி கர்த்தர் நாமத்தை மகிமைப்படுத்துவோம். இந்த ஒவ்வொரு பாடல் வரிகளை நீங்கள் படிக்கும் பாடும் பொழுது நீங்கள் என்ன செய்யணும்? அதை உணர்ந்து நம்ம பாட வேண்டும். ஆமென். நாம் ஏதோ கடமைக்காக அல்ல, நாம் உணர்ந்து பாட வேண்டும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நம்ம உணர்ந்து பாடும் பொழுது தேவநாமம் மகிமைப்படுகிறது. உங்களுடைய உள்ளத்திலையும் ஆண்டவருடைய நன்றி அறிதல் அதிகமாக உங்களை விட்டு அது ஸ்தோத்திரம் போகாம நீங்க நன்றி உள்ளவர்களாக இருப்பீங்க. ஆமென். ஸ்தோத்திரம். பாடுவோமா? கரங்களை தட்டி பாடுவோம்.
அக்கினியில் நடந்து வந்தோம், ஆனா சேதம் ஒன்றும் இல்லையப்பா. தண்ணீரை கடந்து வந்தோம், நாங்க மூழ்கி போகவில்லையப்பா. உங்க கிருபை எங்களை விட்டு இமை பொழுதும் விலகலப்பா. உங்க கிருபை எங்களை விட்டு இமை பொழுதும் விலகலப்பா.
எங்கள் தேவன் நீர், எங்கள் ராஜா நீர், நாங்கள் போற்றிடும் எங்கள் கன்மலை
எல்லா சகோதரிகள் பாடுங்க, சகோதரர்கள் பாடுவோமே.
எங்கள் தேவன் நீர், எங்கள் ராஜா நீர், நாங்கள் போற்றிடும் எங்கள் கன்மலை நீர். செங்கடலை நீர் பிளந்தீர், செம்மையான பாதை தந்தீர்.
எரிகோவின் கோட்டைகளை உம் யோசனையால் தகர்த்தீர்.
கோலியாத்தின் கோஷங்களை ஒரு நொடியில் விட்டீர். அந்த கோலியாத்தின் கோஷங்களை ஒரு நொடியில் வென்று விட்டீர்.
எங்கள் தேவன் எங்கள் ராஜா நாங்கள் போற்றிடும் எங்கள் கன்மலை நீர்.
எல்லாரும் சகோதரிகள் சேர்ந்து பாடுங்க. சகோதரர்கள்,
எங்கள் தேவன் நீர், எங்கள் ராஜா நீர், நாங்கள் போற்றிடும் எங்கள் கண்மலை நீர்.
பலவித சோதனையால் புடமிடப்பட்டோமையா.
பொன்னாக மாற்றி விட்டீர், புது இருதயம் தந்து விட்டீர். எங்கள் தலையை எண்ணெயினால் அபிஷேகம் செய்து விட்டீர். எங்கள் தலையை எண்ணெயினால் அபிஷேகம் செய்து விட்டீர். எங்கள் தேவன் நீர், எங்கள் ராஜா நீர், நாங்கள் போற்றிடும் எங்கள் கண்மலை நீர். எங்கள் தேவன் எங்கள் ராஜா நீர், நாங்கள் போற்றிடும் எங்கள் கண்மலை நீர்.
எல்லாரும் உற்சாகமாய் பாடுவோமே. எங்கள் தேவன் அவர், அவர் நம்முடைய ராஜா, நாம் போற்றும்படியான எங்கள் தேவன் நீர். எல்லாரும் யாரும் மௌனமாய் இருக்க வேண்டாம்.
எங்கள் ராஜா நீர், நாங்கள்
போற்றிடும் எங்கள் கண்மலை நீர், எங்கள் தேவன். எங்களை இம்மட்டும் நடத்தி வந்த கண்மலை அவர். நமக்கு அவர் தேவனாயிருந்தார்.
எங்கள்
கண்மலை நீர். கரங்களை தட்டி கர்த்தருக்கு நன்றி செலுத்துவோமா? கர்த்தருடைய பிள்ளைகளே.